ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைய வீடியோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆளை பார்க்க போகிறோம். அதாவது சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லல தான். ஏன்னா இப்போ எனக்கு அது சர்ப்ரைஸாக பார்க்குற ஆளுக்கு சர்ப்ரைஸானு தெரியாது. ஆனால் இந்த விஷயம் வந்து என்னென்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு துப்பு மாதிரி தரேன். இப்போ இதுக்கு முதல் எந்த வீடியோ இல்லை, கரண்ட வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா நான் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு பார்க்க போயிருப்பேன் ஒரு ஆளை. அது யார் என்றதை நீங்கள் வீடியோக்குள்ளே போகும்போதே கண்டுபிடிச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், பார்ப்போம் யாருன்னு. அப்படி இல்லை உங்களுக்கு தெரியலைன்னு சொன்னால் போக போக அப்படியே எங்களோட இதில் பார்ப்போம், வீடியோவில் பாருங்கள். Welcome to Sharan Vlogs. இப்போ நாங்கள் பார்க்க வேண்டிய ஆள் வந்து ஆல்ரெடி வந்தாச்சு. வாங்க போய் யாருன்னு பார்ப்போம். உங்களுக்கு இது சர்ப்ரைஸாக இருக்கா தெரியாது, எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். ஓகே, எப்படி இருக்க போகிறேன், எக்ஸைட்டிங்காக இருக்கு. ஓகே, ஆளை கண்டாச்சு, வாங்க உங்களுக்கும் காட்டுறேன் ஆள் யாருன்னு. இப்போ நான் பார்க்க போகிறது வேறு யாரையும் இல்லை, ஃபார் the first time ராசாத்தியை பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஷெட்டில் வந்து அடிச்சுட்டு நிற்கிறாங்க. போன முறை வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா ராசாத்தியை தேடி யாழ்ப்பாணம் போயிருப்பேன், ஆனால் பார்க்காமலே வந்திருப்பேன். அலசினா நான் ஓடிக்கொண்டிருக்கிறாப்புல. வாங்க போய் பார்ப்போம். Van life ஒன்று ஸ்டார்ட் பண்ணி இப்போ நல்ல வெற்றிகரமாக போய் கொண்டிருக்குது. இப்போ கொழும்புக்கு வந்திருக்கேன் இன்றைக்கு. இப்போ நானும் அவையோட ஜாயின் பண்ண போகிறேன். வாங்க எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு சுத்தோண்டு சுற்றுவோம். முன்னுக்கு இருக்கிறவரை தெரியுதா சொல்லுங்க.
வாங்க வாங்க, உள்ள இருங்க, உங்களை கடத்த போறோம்.
கடத்த போறீங்களா? ஓ,
வாழ்த்துக்கள். வா, இன்றைக்கு கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போறானா?
நான் தொடக்கத்துல சொன்ன மாதிரி சர்ப்ரைஸ் வந்து இதுதான் Raasathi. போன முறை யாழ்ப்பாணம் வரைக்கும் பார்க்கணும்னு போனா பார்க்கலாம் போச்சு. இப்ப நேரம்
காட்டையில அவ அப்பா தண்ணி கலிக்காம இருந்தவா மறைச்சு வச்சிருந்தா.
இப்ப கண்ணு கடிச்சாச்சு எல்லாம்.
தண்ணி கலங்கி
கண்டியோ கடிக்க எந்த நாளும் கடிக்கிறாங்க.
அப்ப காட்டையில அன்னை பார்க்கலாம் போச்சு. அன்னை எப்படிதான் கராஜி போயிட்டு வலிக்கணும்னு ஒன்று விட்டு வலிக்கணும். அன்னைய கொழும்புக்கு வந்தேன் நான். இது வந்த நாங்கள் சொல்லலை, இந்த இப்பதான் தெரியும். பார்த்தா நான் இன்றைக்கு வலிக்கிறேன் திரும்ப. பாப்போம், அதுக்குள்ள ஒரு ரவுண்ட் ஒன்று சுத்திட்டு வருவோம்.
கட்டி கொத்தாக தார தங்கமே.
ஜெரின் வீட்டுக்கு வந்தாச்சு, சுத்தி காட்ட மாட்டியோ?
வாங்க எலும்புங்க, சுத்துவோம். எலும்பிட்டு தான் சுத்துவோம் எங்க வீட்டுக்கு.
ஆட ஆட சுத்துவோமா?
எங்க வீடு எலும்பிட்டு தான் சுத்தணும். வாங்க, நாங்க இதுல சேர்ஸ் வச்சுக்கிறோம்.
ஓகே,
எங்களை நீங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு நாங்க இனிப்பு கொடுக்குறோம். நாங்க முதலாவது இனிப்பு எடுங்க.
சாக்லேட்டா?
என்ன வேணும்? இனி சாக்லேட் இருக்கு, இதுக்கு உங்களுக்கு டிஷ்யூ இருக்கு, எல்லாம் எல்லாம் யூஸ் பண்ணலாம் நீங்க. மற்றது இங்கெல்லாம் டீ போடலாம், இதுகள் இருக்குது. மற்றது இங்க சமையல் சாமான் இருக்கு. என்ன வேணும்? என்ன சாப்பாடு வேணும்? என்ன டீ வேணுமா? பிளேன் டீ வேணுமா? சொல்லுங்க டக்குன்னு. இல்ல தேங்காய் நான் குடிக்கிறீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு?
தேங்காய் எண்ணெய்
குடிக்கலாம். ஜோஸ் வந்து எல்லாம் வச்சுக்க நாங்க. என்ன வேணும்? இதுல என்ன உனக்கு எனக்கு தெரியல என்னன்னு. எல்லாம் வந்துட்டு எனக்கு இல்லை. போய் சாப்பிடுங்க. வீட்டுக்கு வந்து இனிப்பு சாப்பிடணும்.
சாப்பிடுவோம்.
தமிழர் பண்பாடு. ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போது ஸ்வீட்டு கொடுக்கணும்.
ஸ்வீட்டடு கொண்டாடு.
ஓகே, இவர் தெரியும் நான் இவர் யாருண்டு?
அவர் யாருன்னு தெரியும்.
இவர் சித்தப்பா. இந்த
இது மேசை என்ன?
ஓ, இது மேசை, இது கண்ணாடி, இது சென்ட் போத்தில். தெரியாத மேசை என்ன?
அது மேசை என்று தெரியும்.
அப்புறம் எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
இப்பானே வாங்க இருக்கிற
இருக்கிறீங்க. எப்படி இருக்கு எங்கட Raasathi? அனுபவம் என்ன மேடம்?
நல்ல நல்ல செட்டப்பா தான் இருக்கு. இன்றைய சுத்துவோம் நல்லா.
ஏன் போகணும் டூருக்கு? இண்டே போகணும், நாளை போங்க.
ஓமடா,
ஏரியா பஸ் புக் பண்ணல தானே?
இன்றைக்கு போகணும், புக் பண்ணியாச்சு.
வரைக்க புக் பண்ணிடும்.
அதுல நின்று இடம் விற்கலாம் ஒருத்தர்.
இல்ல இல்ல,
நாங்கள் நார்மலாக வேன் பயணம் பண்ணியிருப்போம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வேன் லைஃப்னு சொல்லி இந்த வேனை வீடாக மாற்றி இந்த அனுபவத்தை நான் இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரைவ் பண்ணி பார்க்குறேன்.
வீடு மட்டும் கிட்ட நான்
ஆனா அண்டு நீங்க வந்து நிக்க இங்க வந்துட்டீங்க.
ஓ, அன்னை கராஜில்
நாங்க அங்க வந்து நிக்க இங்க வந்துட்டு இன்றைக்கு இங்க வந்து அங்க போறீங்க. ஏன் அப்படி?
சொல்லியிருக்கலாம்ல.
கஜனா சொல்லல. ஏன்
இல்ல வந்து இறங்கி போட்டு தான் நான் சொல்றேன்.
இப்படியான நண்பர்களை ஏன் வச்சுக்கிறீங்க? வரைக்க சொல்லியிருக்கணும் கஜன் நான் வாரண்டா ஜி என்ன பேர் சரண் நான் வாரன் சொல்லியிருக்கணும். சொல்லல.
எப்ப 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 எப்ப
கேளு கேளு. ஓய்,
யாரா இங்க நிக்கிறாங்க?
இங்க தினேஷாக்கள் நிக்கணும் நினைக்கிறேன்.
தயாவூர்ல என்ன
ஓ கயா. இப்ப நாங்கள் இன்னொரு செலிபிரிட்டியை ஏத்த போய் கொண்டிருக்கிறோம். வேறடா ஏண்டா?
அவர் கொஞ்சம் வெள்ளை.
ஓகே, இப்ப நாங்கள் இன்னொரு செலிபிரிட்டி ஏத்த போறோம். யாருன்னு நீங்க தான் கெஸ் பண்ணணும்.
அவரை பாத்தீங்கன்னா ஒரு பேக்கு கொள்வி இருப்பார், வெள்ளையா இருக்கு, கொஞ்சம் பழசு இருக்கு.
ஆல்ரெடி
வெள்ளப்படியன் என்று பெயர் பெற்றவர் பல வருடங்களுக்கு முன்பு.
ஆஹா, யார் அவர்? ஓகே, அவர் ஏத்த முதல் நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா பாப்போம் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு. அட, இதுல ஒரு பவர் சாக்கெட்டும் செஞ்சிருக்கு. என்னடா
ஓ, லொரி பேட்டரி இருக்குடா உள்ள.
பவர் சாக்கெட்? ஆ ஆ
மேல சோலர்ல இருந்து வந்து சார்ஜ் ஆகி அப்படியே வரும்.
நல்லதா. கரண்ட் தான் பெரிய பிரச்சனையா இருக்கும் இப்படியா நடக்கலாம். நான் அதுக்கு இப்படி ஒரு தீர்வு நான் இப்ப சோலார் பூட்டினான்னு தெரியுமா? நான் இப்படி வருதுன்னு உள்ளது தெரியாதானே. இப்பதான் உள்ளது பாக்குறேன். 3 பவர் சாக்கெட் இருக்கு, சார்ஜர் போட்டுக்கொள்ளலாம், எல்லாம் நல்லா.
இல்லாடி இத்தனை போனையும் இதெல்லாம் சார்ஜ் போட எங்க போறது?
அதுதான் அதான் நான் யோசனை இல்லை, அது சார்ஜ் போடுறதுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும்னு சொல்லி.
அதுக்கு ஒரு இந்த பிளக்குக்கு
முந்தி வந்தா உண்ட வீட்டை
இன்வெர்டரா?
இது
நிப்பான். இதுதான் வீடு.
இன்வெர்டர் ஒன்று இருக்கு.
ஆ ஆ
அதுக்கு இதுக்கால வர அவுட்புட் வந்து 240 வரும்.
ஆ
நார்மல் வீட்டுக்கு வர கரண்ட் வருமாடா?
வீட்டுக்கு வர கரண்ட் வரும்
240 அந்த எல்லா இதுவும் பாவிக்கலாம் போல.
240 வரும். விடிய விடிய இந்த ஃபேன் மூணு மேல செய்யண்டா, விடிய விடிய போடுறோம் நாங்க.
அந்த ஏசி
ஏசி எல்லாம் இல்லை. ஏசி நீர்வளம் ஒருத்தன் தாரன்னு சொல்லியிருக்கான்.
ஆ
வலுக்கட்டாயமா சொல்லியிருக்கான் ஏசி அந்த கூட்டி விடாமன்னு பார்ப்போம்.
என்ன நடக்குதுன்னு.
என்ன இப்ப என்ன வெஹிக்கிள் இங்க கொழும்புல ஃபேமஸ் ஓடிக்கொண்டிருக்கு? பிவைடி தான் நான் ஓடுது எங்க பார்த்தாலும்.
பிவைடி ஓடுது, அடுத்தது வெசல் ஓடி தெரியுது எல்லாரும்.
வெசல் வர்றாங்க இது நிறைய.
ஆனா புது பேசல என்ன
புது வெசலான வடிவு இல்லை இந்த பிவைடி
ஆனா இவன் கொஞ்ச நாள் பார்க்கும்போது வடிவில்லாம இருந்தது, இப்ப கொஞ்சம் பார்க்க வடிவா இருக்க மாதிரி வடிவா இருக்கு.
பார்க்க பார்க்க தான் புரியும்.
போலாம்.
இப்ப நாங்கள் முதலாவது ஏற்ற வேண்டிய ஆளு கிட்ட வந்துட்டோம். கெஸ் பண்ணி இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல போடுங்க யாருண்டு.
ஏன்டா லைவ் போட்டு
இல்லாட்டி கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு யாருன்னு தெரியும்.
இங்க என்ன முக்கிய முறையில் ஓட விட்டு பார்த்துட்டு வந்து பார்க்க சொல்லக்கூடாது. ஆனால் பார்க்காம சொல்லுவோம்.
அதான் அதான் வீடியோ ஓட விட்டு பார்க்காம சொல்லணும்.
இடங்களுமே இருக்குது.
இதுதான் வேன்.
கொழும்பு வாழ்க்கை வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு. எப்படி நேரம் போறது தெரியும்.
ஃபர்ஸ்ட் டைம் வேனை பார்க்குறேன் வாங்க. நான் அதாவது வேன் இல்லை, ராசாத்தி. ஃபர்ஸ்ட் டைம் ராசாத்தியை பார்க்குறேன் வாங்க, சுற்றி காட்டுறேன். அது Van life. அதாவது இப்போ 57 நாள் ஆயிட்டு இவங்க ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா Van life அண்டு இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத ஒரு விஷயம்.
சரண் வந்துட்டு யூடியூப் சேனல் வச்சிருக்கார், Sharan Vlogs. கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஆனா ஒரே வீடியோ வராது, இருந்துட்டு அதான் வரும்.
அவர் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிழமைக்கு ஒருக்கா தான் போடுவார்.
அதான்
நீங்க அப்பப்போ பார்த்துக்கொள்ளலாம். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் காட்டும்.
அதான் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணா வீடியோ வரைக்கும் டான்னு வரும். பாத்தீங்கன்னா முன்னுக்கு Raasathi பயமுறுத்தக்கூடாது. முன்னுக்கு Raasathi என்று பேர் அடிச்சிருக்கு, Raasathi எக்ஸ்பிரஸ்.
அதான் பார்த்து
எனக்கு Raasathi எக்ஸ்பிரஸை பார்க்க அந்த சுந்தரா டிரைவர்ஸ் பஸ் தான் ஞாபகம் வருது. அந்த காலத்து வாகனம் ஆனால் நல்லா வேலை செய்யுது. பார்த்தீங்கன்னா அது நிசான் என்ற பிராண்ட் என்னதான் பழசாக இருந்தாலும் சட்டப்படி வேலை செஞ்சு கொண்டிருக்கு. இன்னும் மேலே பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் டேங்க் எல்லாம் செட் பண்ணியிருக்கு, நம்ம கேமரா செட் பண்ணியிருக்கு. இப்போ இதுக்குள்ளால தான் தண்ணி எல்லாம் சேர்த்து வச்சுனா மேலே சோலார் பேனல், அதுலேருந்து கரண்ட் இருக்கிறது. இது சிசிடிவி கேமரா. மற்றது இதில் குளிச்சு கொள்ளலாம் இந்த இதுகளில் அங்கே பைப்பை வச்சு. இப்போ இது ஒரு வித்தியாசமான அனுபவம் இது வரைக்கும். இப்போ இது ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னால் இது வரைக்கும் ஒருத்தரும் ஸ்ரீலங்கால ட்ரைவ் பண்ணல நான் இந்த கேம்பர் வேனுன்றது.
இலங்கையில ஒரு ஆள் வந்து இது செஞ்சுட்டு இருந்தார் தென் பகுதியில. ஆனா வந்துட்டு இப்படி வேன் எடுத்து ஃபுல்லா மாடிஃபை பண்ணல, வேனுக்கு மேல டென்ட்டை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு சீட் எல்லாத்தையுமே இப்படி மடிச்சா அது பெட் வர்ற மாதிரி.
ஆ ஆ ஆ பெட் மாதிரி வந்துடும் படுக்கலாம்.
ஸோ அந்த வேன் தான் உள்ளுக்கு, பட் அப்படி செஞ்சதை இது நாங்கள் ஃபுல்லாக எடுத்து உள்ளுக்கு கபர்ட் அடிச்சு சோலார் போட்டு தண்ணி டேங்க் எல்லாம் பொறுத்து எல்லாமே செஞ்சுருக்கிறோம்.
கேம்பர் வேன் மாதிரி ஃபுல்லாக. அப்படி பார்த்தா இதுதான் பெஸ்ட் வேன். வேன்ல இந்த கேம்பர் வேனுன்றது இதுதான் முதலாவது. ஆனால்
இந்த எல்லாருமே இந்த பிரேக்கிங் பேட் வெப் சீரிஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த ஆர்வி என்று சொல்லிடுவோம் ஆங்கிலத்தில் கரவன்.
கேரவன் அது.
அது வந்துட்டு பெருசாக இருக்கும். வெளிநாடுகளில் ஆர்வி என்று தான் சொல்லிவிடும். ஸோ அதுக்குள்ள அந்த அந்த படம் பார்த்தாங்களே, வெப் சீரிஸ் பார்த்தாங்களே தெரியும்.
ம் அது வெப் சீரிஸ் மட்டும் இல்லை, இப்போ படங்கள் நடிக்கிறார்களுக்கு அந்த எல்லாரும் கொடுப்பாங்க.
ஓ சில பேருக்கு என்ன
அந்த ஷூட்டிங் நடக்கிற இடத்துல அந்த செட்ல கொடுப்பாங்க, நீங்க போய் நிக்கிறதுக்கு முடுப்பு மாதிரி இருக்கு அந்த மாதிரி ஒரு இதுதான்.
செட்டில் கொடுக்குறது
அது மெயினா ஃபுல் கன்செப்டே அதுதான் கேரவன்னு சொல்லி.
அது தங்குற இடம் மாதிரியே. இப்போ இந்தியாவில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்கடா. கிலோமீட்டருக்கு 42 ரூபா தெரியும்.
ஆ
ஐயோ, கிலோமீட்டருக்கு 42 ரூபா.
ஆ
உள்ளுக்கு 2 பேர் தங்கலாம். பாத்ரூம் மற்றது பெட் எல்லா இதுவும் செட் பண்ணி ஒரு இப்போ இதுலேயே அந்த இன்னும் கொஞ்சம் நீட்டான வேன் இருக்கு, அதில் செட் பண்ணி கிலோமீட்டருக்கு 42 ரூபா.
ஓ
நீங்கள் ஊர்ல ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு அதை பிடிச்சி போகலாம் அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செலிபிரிட்டி வந்து கொண்டு இருக்கிறார். நீங்கள் இன்னமும் யார் அவரேன்னு சொல்லி கண்டுபிடிக்கலைன்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் பாருங்க. இல்லை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் இந்த டைம் ஃப்ரேம்லேயே போய் கமெண்ட் பண்ணுங்க யார் அதுன்னு சொல்லி. அதாவது கிட்டடியில் ஒரு வீடியோ போட்டவர் 4-5 நாளா ஆள் துளைஞ்சு போயிட்டுன்னு சொல்லி தேடி கொண்டிருந்தாங்க. அவர்
அதனால அவன் காலை வச்சிருப்பேன், இப்ப கடை துளைஞ்சிருப்பேன்.
ஆள் கண்டுபிடிக்கப்பட்டார்.
கண்டுபிடிக்க மாட்டா அது அறிவு.
அடி விழுந்துட்டோ
அழைச்சு நான் தடுத்த வந்தேன்.
விழுந்துரும்.
அலஸ்டின் தான் வந்து தர.
சில ஏரியாக்கள் தடை செய்யப்பட்டுள்ளன.
அதான்
சில ஏரியாவுக்கு போற இல்ல.
சங்கர், உங்களை எல்லா இடத்தையும் தேடுறாங்களா?
முக்கியமா பஞ்சாயத்தை
தேடுறாங்க.
ஓ எவ்வளவு ப்ரோ, எவ்வளவு கோடி, எத்தனை கோடி கோடி
அவன் கூப்பிட்டா நீங்க வேற டீ குடிப்ப மாட்டேன். ஆ வா
இல்ல எனக்கு ஒரு டவுட் இருக்கு ப்ரோ. இங்க வாங்கல,
வாடகை எவ்வளவு வரும் தெரியுமா?
இங்க வாங்கல.
ஆ
ஒரு மாசத்துக்கு நிக்க போறேன்ல ஒரு வீடு கேட்ட நீங்கள்.
ஆ
ஆனா நீங்க வீடு தேட தொடங்கியே ஒரு மாசம் ஆகுது.
ஆ இல்ல நின்றுட்டேன் நான் ஒரு மாதம்.
அதான் ஒரு மாசம் ஆயிட்டு.
உள்ளுக்குள்ள இருக்கலாம்.
அதான்
எங்கேயும் சேர்த்து கூட்டிட்டு போறான்.
அவன் ஒன்றும் வேணும் இல்ல, அவன்
இல்ல கார்ல லொக்கு இருக்கா?
வராதுடா.
காரண லொக்க அப்படி வராது.
பஞ்சியா இல்ல நீங்க சொன்ன மாதிரி தான்.
காரண லொக்க தேடணும்.
ஆரம்பத்துல காய்ச்சல் போறதுக்கு
மச்சான் வா இங்க உனக்கு ஒரு லொக்தார்.
நம்பரை மட்டும்தாங்க
ஒரு படம் எடுத்து காணு கடை வச்சிருக்கேன். உங்க மணி வச்சுட்டாங்க.
என்னண்டு
நான் இங்க பக்கம் வந்து
பஞ்சியா தேடி போனா தனியா போயிடலான்னு தான் இப்ப எல்லாரையும் இழுத்துட்டு போறாங்க.
குருப்பா அடி வாங்க வைக்க போறான்டா இவன். அது மட்டும் தெரியுது.
மேப்பாங்க.
நீங்க தான் பார்க்கணும் ஜி.
முன்னுக்கு இருக்கிற ஆள் தான் வெப்பாக்கணும்.
அது இடம் தெரியா ப்ரோ? அப்ப பின்ன போய் வச்சுட்டீங்க.
ஏய் மப்ப போடுறா.
கூகுள்ல பாருங்க ப்ரோ, மேப்ப போடுங்க.
போடுங்க. என்ன மஞ்சள் வருது?
அது டிஹெச்எல்.
மஞ்சள் இடம் போடுறது
மொழியில அது
பல்றதான்.
அதான் நான் தனியா போனா அடிவுழு பண்ணி இன்றைக்கு வேலை இருக்கிற எல்லாரையும் ஒருத்தர் பஞ்சியா தான் ஊட்டி கொண்டு போறார்.
மச்சான் இறாங்க ஆளுக்கு ஒரு குதிரையை தூக்கிட்டுறாங்கம்மா.
அதான் அதோட இல்ல முக்கியமான விஷயம் என்னன்னா தான் மட்டும் மாஸ்க போட்டு கொண்டு போறாள்.
அப்படி ஆன விளையாடுவா.
இன்றைக்கு கொண்டு போய் வச்சு என்ன நடக்க போகுதோ.
சங்கருக்கு என்ன ஒரு துணிவு பாத்தீங்களா? ஸ்கேம் பண்ண
நீங்க அவங்க கண்டுட்டு அவங்க மறந்ததை விட்டாலும் நீங்க விட மாட்டீங்க.
இவர்தான் சங்கர், இவர்தான் அது செஞ்சவர், இவர்தான் செஞ்சவர்.
இவர்தான் சங்கர் நோடு காட்டினா சரி.
அப்ப நினைச்சு அடுத்து கேட்ப மாட்டேன். அப்புறம் விட்டுட்டு மறந்து அந்த ஐடியா இல்லை. இவங்க வலிக்கிட்டாங்க ஆட்டோவை.
ஏன் அந்த சார்ஜரா எடுக்கணும் இன்றைக்கு.
பைக் போயிட்டாங்க. அப்புறம் அவங்க போலீஸ்காரங்க ஆட்டோ கொடுத்துட்டாங்க, துட்டு கொடுத்தாங்க.
அது போனா போனா இப்ப ரெண்டு டைம் போனேன். 21 மணி நேரம் போனேன்.
ஒரு காலைக்கு புடிச்சு கட் வீடியோ மட்டும் அடிச்சு மூணு உடைச்சிட்டாங்கடா பேசு.
கண்டதுனாலே அக்கா இந்த போனதுனால வீடியோ எடுத்துங்க. எனக்கு
இல்ல போக முதல் உங்களோட சொத்து யார் யாருக்கு எழுதி வச்சுட்டு போகணும்.
அது அடுத்த பிரச்சனை.
பக்கத்துல எடுத்து வந்து போகணுமா?
நான் உடனே பஞ்சாயத்து போலீஸுக்கு ஓடுவேன். இப்படிதான் ஒருத்தன் மாட்டிட்டான், நாலு ஒரு காப்பாத்திட்டாங்க என்று சொல்லுவேன்.
அதான் அவங்க தரமாட்டாங்க.
அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அந்த ஒழுங்கை கூட நிற்பாங்க. அவங்க
ஆனா அந்த ஸ்கேம் ஒழுங்கயா
இப்ப நாங்கள் பஞ்சியாத்தைக்கு வந்திருக்கிறோம்.
இப்படி எங்க போட்டு பார்க்கணும். உடுக்க போடு, உடுக்க போடு, எங்க பார்க்க நடந்து வரும், நடந்தாம
எப்படி போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம் வாங்க. ப்ரோ நீங்க ஆசைப்பட்ட இடத்துக்கு வந்தாச்சு, எங்களை ஒழுங்கா கூட்டி கொண்டு போவீங்களா திரும்ப?
அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் திரும்ப போக மாட்டா வேலைக்கு போடுங்க, இல்லாட்டி வாங்க.
ஆனா நீங்க எப்படியோ மாஸ்க போட்டு தப்பிடுவீங்களே.
பிரபல யூடியூபர் நைய படைக்கப்பட்டார்.
அவங்கள விட்டாலும் நீங்க விட மாட்டீங்க. கிடக்குறேன்.
நிறைய
முதலே ஒரு நல்ல போட்டோ எடுத்து வைப்போம். நில்லுங்க, நல்ல போட்டோ எடுத்து வைப்போம்.
எடுப்பீங்க எடுப்பீங்க.
எங்க ஜெரினங்க?
யார் அது?
ஜெரினங்க. இப்ப நாங்கள் இப்ப பஞ்சியாத்தை வந்திருக்கிறோம். பாத்தீங்கன்னா தெரியும், எங்களை கூட்டி கொண்டு வந்தவர் இந்த இருக்கிறார். ஐயோ, இப்ப நாங்கள் பஞ்சியாவத்தை வந்திருக்கிறோம். பாத்தீங்கன்னா பஞ்சியாவத்தையில இந்த கார் வேன் அதில் எல்லாத்துக்குமான பார்ட்ஸ் எல்லாமே விலை குறைவாக கிடைக்கும். அதை விட நிறைய சாமான் இப்போ பெட்டா பக்கம் வந்தாலே சாமான்கள் எல்லாம் விலை குறைவாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பஞ்சியாவத்தையில என்னென்ன இருக்கு, இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோன்றதை வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. அதோட இவர் தான் எங்களை கூட்டி கொண்டு போறவர், எங்களுக்கு பொறுப்பேற்று கூட்டி கொண்டு போறார். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எப்பவுமே பிஸியான ஒரு ஏரியா தான் இந்த பஞ்சியாவத்தை பெட்டா எல்லாம். எப்பவும் டிராஃபிக்காக இருக்கும், எப்பவும் பிஸியாக இருக்கும். ஏன்னா சாமான்கள் வாங்குறதுக்கு ஆட்கள் ஒரே வந்து கொண்டு இருப்பாங்க. அதே நேரம் சாமான்கள் வந்து வந்தும் போய் கொண்டிருக்கும். இப்போ தொடர்ந்து இந்த இடம் பிஸியாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு கடையில் அந்த காருக்கான சாமான் பார்க்குறதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். எந்த பக்கம் போகணுன்றது வடிவாக தெரியல, தேடி பார்த்து கொண்டிருக்கிறோம். பஞ்சியாவத்தைக்கு வந்தோம், ஆனால் மழை தொடங்கிட்டுது.
நல்ல நல்ல நேரம், நல்ல சவுனம்.
ஆட்டோ கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெய்ய வலிக்கிறது. என்ன நடக்க போகுது தெரியல, பார்ப்போம்.
இப்போ முன்னுக்கு போகிற சங்கர்ன்ற காருக்கு தான் ஏதாவது ஒரு பார்ட்ஸ் எடுக்கணும்னு போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா மழை பெய்ய போகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நல்லா பெரிய மழை ஒன்று அடிக்கிறதுனா கொஞ்சம் பிழைக்க போயிடும். அதுக்குள்ளே நாங்கள் அங்கால போயிடணும், ஒன்று கடைக்கு போயிடணும், இல்லாட்டி வேனுக்கு போயிடணும். பார்ப்போம். இப்போ இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பைக்குக்கோ காருக்கோ இல்லாட்டி வேனுக்கோ ஏதாவது பார்ட்ஸ் வேணும்னா இங்கே வந்து எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். எல்லா பார்ட்ஸும் எடுத்துக்கொள்ளலாம் இங்கே வந்து. அதுவும் மற்ற இடங்களோட மலிவாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஸ்கேமில் மாட்டக்கூடாது. அதில் பார்த்து அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா சரி. ஏன்னா ஸ்கேம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே யாராவது இருக்கிறாங்க அதான்.
விஷயம் தெரிஞ்சா ஸ்கேம்ல மாட்ட மாட்டோம். விஷயம் தெரியாதவங்க தான் அவங்களை வச்சுருவாங்க.
அதே மாதிரி இப்போ இங்கே இருக்கிற யாரையும்
நான் கூட்டிட்டு வரேன், இந்த இடத்தை காட்டுறேன், வாங்க வாங்க நீ வாங்க, அப்புறம் அவைக்கும் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கு.
அதான் அவைய கூட்டின்னு வாங்க. உங்களுக்கு இங்கே யாரையாவது தெரியுமாண்டா அவங்கள கூட்டின்னு வந்தா, கொழும்புல இருக்கிறார்கள் யாரையும் தெரிஞ்சா அவங்கள கூட்டின்னு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஏகதாம காட்டு வந்த எல்லா நண்பர்களுக்குமே ஆப்படிச்சு தான் அனுப்பியிருக்காங்க.
அதான், ஏன்னா எல்லாரும் தனியாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதால எல்லாருக்குமே ஆப்பு தான். முக்கியமா முன்னால போறவருக்கு ஒரு ஆப்பு.
கேமரா ஆன் பண்ணிட்டேன்.
இப்ப இந்த இடம் பாத்தீங்கன்னா இதுக்குள்ள ஃபுல்லாவே பைக் சாமான் தான் இருக்கு. இது எவ்விடத்துல இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த கணக்கா இந்த ரோட்டுன்ற பேர் வந்து ஜெயந்த வீரசேகர மாவத்தை. இந்த ஜெயந்த வீரசேகர மாவத்தைன்றது வந்து ஃபுல்லாவே பைக்குக்கானது. அங்கால கார் பைக் எல்லாத்துக்கும் சேர்ந்துருக்கு. இப்போ நாங்கள் காருக்கு தனியாக இருக்கிற இடத்த தேடி போய் கொண்டிருக்கிறோம். வாங்க பார்ப்போம். உங்களோட வாகனம் இப்போ பழைய காலத்து வாகனமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இங்கே பார்ட்ஸுகள் இருக்கு. இப்போ பழைய என்ன இந்த லேன்சர் அது இதுகள் எல்லாத்துக்குமே வந்து இங்கே வந்து பார்ட்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பழைய வாகனங்கள் இந்த பார்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணது மற்ற புதுசு எல்லாமே இங்கால எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் வரைக்குள்ள ஒருத்தர் கூப்பிட்டு ஏதோ கேட்டவர்
சங்கர் உஷாராயிட்டான். இந்த முதலே அனுபவம் கூட்டிட்டு போய் அவைக்கு தெரியும் இங்க இருக்கிறாங்க.
போ அதான் அது
அப்ப எல்லா சாமானும் வாங்கி என்னன்னு தெரிவிக்கணும். பட் அவையும் கொஞ்சம் கமிஷன் கடையில் என்ன இருக்குன்னா எங்கள்கிட்ட வாங்கிக்கணும்.
எங்கள்கிட்டயும் எப்படின்னா அதோட சாமான் வந்து கூடிய ஒரு இடத்துல என்ன மாதிரி வருதுன்னு தெரியாது. அப்புறம் உரண்டி அது இதுன்னு போட்டு நாங்கள் வரையக்குள்ள என்ன நடக்கும்ன்றது பெரிய பிரச்சனையா இருக்கு. வேனுண்ட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி திறந்து போட்டு காத்தோட்டமா இருக்கலாம். அதுல ஒருத்தன் இருக்கிறான், யாரோட கதைக்கிறான்ன்றதுதான் தெரியல.
Bro, I am editor bro.
ஓ அப்படியோ. இப்ப நாங்கள் பஞ்சிகாவத்திலேருந்து வெளிக்கிட போறோம்.
இடையக்கு என்ன செஞ்சிட்டோம்டா, மெப்ப ஒழுங்கா பார்க்காம நிறைய இடம் சுற்றி அடிக்கி போட்டோம். இப்போ நாங்கள் டாலி ரோட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்போ அங்கே தேடி பார்த்த சாமான்கள் கொஞ்சம் கிடைக்கலன்னு சொல்லி இப்போ டாலி ரோட்டில் தேவையான சாமான்கள் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். ஒரு கடைக்குள்ளே போய் பார்ப்போம்.
මස්ලර් මාටේනා තනියදුර්කි
இப்போ நீங்கள் காருக்கு சாமான் தேடுறீங்களா, ஆனால் பஞ்சிகாவத்தையில் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் இந்த டாலி ரோட்டுக்கு வந்து ட்ரை பண்ணலாம்.
ஜோசப் காலேஜுக்கு முன்னாலே இருக்கு.
ஜோசப் கொலி
சென்ட் ஜோசப் காலேஜுக்கு
இதுக்கு முன்னால் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த ரோட் ஃபுல்லாகவே கார் சாமான் தான் கூட இருக்கும். அப்போ இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான இதுகள் இல்லை, பஞ்சாயத்திலேயும் இல்லை இங்கேயும் இல்லைன்னா உங்கள் காருக்கான பார்ட்ஸ் எடுக்கிறது சரியான கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பாருங்கள், அடுத்து எங்கெங்கே எல்லாம் போகிறோம்னு பார்ப்போம். இங்கே இல்லாட்டி வேறு எங்கே கிடைக்குதான்னு அவருக்கு போய் பார்க்கணும், பார்ப்போம் வா.
காரை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேசி, உங்களுக்கு லேசியா.
இந்தியாவுக்கு வந்து ஒருத்தர் வரையலாதுன்ற காரணத்தால் இப்போ நாங்கள் அதை வாங்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் பயமாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா என்னத்தை பயந்து கொண்டு போய் பார்த்தா நாங்களோ பயந்த மாதிரியே கடைசியாக நடந்துட்டுது. அவங்கள்ட்ட அம்பிடக்கூடாதுன்னு போட்டா கடைசியாக அவங்க வந்து பார்த்துட்டாங்க, அவங்களே வந்து பார்த்துட்டாங்க. இப்போ கடைசியாக நாங்கள் இதில் டீயை குடிச்சு போட்டு வலிக்கிறப்ப இரவு பஸ் எனக்கு
இப்படி ஒவ்வொரு நாளும் 10 மணி 12 மணிக்கு இதெல்லாம் நிக்கிறது.
அதான் இப்போ வெள்ளனை வலிக்கிறோம். ஓகே பாய், நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்ப்போம்.